ஆயிஷா ரதன் சொல்றாங்க ரசூல்லாவுடைய நாள் மௌத்தாகிற நாள் திங்கட்கிழமை சக்கராத்துடைய வேதனை கேள்விப்பட்டு மனைவிமார்கள் எல்லாரும் வந்து வந்து போறார்கள் ஆயிஷா ரோதனுடைய வீட்டுக்கு அப்ப பாத்திமா ரதன் வந்தார்கள் வல்லாஹி ரசூலுல்லா நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நடந்து வந்தார்கள் பாத்திமா ரதி நான் பார்த்து கொண்டிருந்தேன் ரசூல் சல்லா சில வீட்டுக்குள் வந்த உடனே ரசூல் அவ்வளவு வேதனில் இருந்து மரபன் பாத்திமா ரதி கண்டொன்னு ரசூலோடைய முகம் மலர்ந்துட்டு ரசூல பேச துடிக்கிறார்கள் பாத்திமா ரதி அவர்களோட மரஹபன் பாத்திமா வந்து இருக்கிறார்கள் ரசூல் சல்லா உடைய கடைசி நேரம் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த நேரத்தை ரசூல்லாவுடைய சவுண்டு கேட்கல வெளியே சொல்ற அளவுக்கு சப்தம் இல்லை ரசூல்லாவுக்கு என்ன சொன்னார்கள் பேச பாத்தி காதை வைத்து கேட்டார் ரகசியம் பேசுவது போன்று ரகசியம் பேச இல்ல சொல்லுவதற்கு சப்தம் இல்லை என்னிடம் வந்தார்கள் நினைக்கிறேன் இது என்னுடைய மௌத்தாகிற நாள் என்று நினைக்கிறேன் என்னுடைய கடைசி நாள் என்று நினைக்கிறேன் வாப்பா உங்களுக்கு வாப்பா இப்படி என்று அழ விட்டார்கள் அவர்கள் தாங்கள் ரசூக்கு இருந்த அதே ஒரு மகள் இருந்த ஒரே ஒரு அது மட்டும்தான் ஒரே ஒரு மகள் ரசூல்ல என்ன சொன்னார்கள் என்னுடைய சதையில் ஒரு துண்டு பாத்திமா என்றார்கள் மிம்பருக்கு மேல் ஏறி சொன்னார்கள் என் சதையில் ஒரு துண்டு பாத்திமா என்றால் அவ்வளவு இறக்கம் ரசூல் செல்லா அலிசலம் அவர்கள் அல்லாஹுடைய நல்லடியார் ஹசன் ஹுசைன் நல்லா எப்பையும் மோந்து கொள்வார்கள் எப்பையும் பாராட்டி பார்ப்பார்கள் அந்த பாத்திமா நல்லா காதுல சொன்னாங்க பாத்திமா ரமலான் எப்ப வந்துச்சு எப்போ உணர்ந்திருக்கிறாங்க பாருங்க ரமலானுக்கு பிறகு ஷவால் ஷவாலுக்கு பிறகு துல்கா துல் ஹஜ் அதுக்கு பிறகு மொஹர் ரம் சஃபர் ரபியுல்லா உள்ளதான் மௌத்தாகிறாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே

அல்லாவுடன் தலைவியாக நீங்கள் இருப்பீர்கள் உங்களுக்கு திருப்தி இல்லையா என்னுடைய குடும்பத்தில் நான் மௌத்தான முதலில் என்னிடம் அவசரமாக நீங்கள் தான் வருவீர்கள் உடனே சிரிச்சுட்டாங்க பாத்திமாரதிகளானவர் அல்லாஹுடைய நல்லடிகள் அப்பொழுது ஹசன்றது சின்ன வயசு ஹுசைன்றது சின்ன வயசு இந்த உம்மத்தில் என்றைக்கும் பிள்ளைகளை பார்த்து நாங்கள் மௌத்தாகிறதான்னு யோசிக்கல் சிரிக்கிறார்கள் எது எதுக்கம்

பொறுமையாக நடங்க இதுதான் மிகப்பெரும் உபதேசம் அல்லாவுடைய நல்லடியார்கள் இந்த ரமலான் எங்களுக்கு தருகிற பாடமும் இதுதான் தக்குவாவுடைய மாற்றம் என்ன என்பதை தனியாக படிக்கணும் தனியாக பேசணும் கல்விகளை அது மாற்றிவிடும் அவர் மனிதர் மனித புனிதராக மாறிவிடுவார்கள் எப்பொழுது அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை கொடுப்பது என்று தேடி திரிந்து கொண்டிருப்பார்கள் இடங்களை அல்லாஹுடைய நல்லடியார்களே அதுதான் இந்த கல்பு மாறுகிறது அதனாலதான் இதாயத் என்றால் பயம் இல்லை அவர்களுக்கு கவலை இல்லை சின்ன பிள்ளைகளை விட்டு தான் அவர்கள் மௌத்தாகினார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த வரலாறு ஒட்டியே நீங்க பார்க்கலாம் ரசூல்லா கடைசியா சொன்ன விஷயத்தை கண்கூடாக இந்த உம்மத்து பாத்துச்சு பாத்திமா பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள் சில இடங்களில் பொறுமை தவறி விடுவார்கள் என்று அஞ்சு ரசூல்லா சொன்னாங்களோ தெரியல அதே மாதிரி ரசூல்லாவுடைய மரணம் நடந்த உடனே கட்டுமையாக கவலைப்பட்டாவுடைய முகத்தை பார்த்து உங்களால் மண்ணை போட முடிந்ததான்னு கேட்டாங்க இந்த உம்மத்துக்கு மிச்சமே கஷ்டமான காரியம் ரசூல்லா கொண்டு போய் கபிரில் அடக்கம் அது செஞ்சே ஆகணும் எப்படி அவர்களால் தாங்கவே முடியல அவ்வளவு ரேஷம் பாத்திமா ரது அல்லான் அவர்கள் மெல்ல மெல்ல ரசூல்லாவை நினைத்து நோய்வாய்ப்பட ஆரம்பிச்சாங்க ஆறு மாசம் தான் வாழ்ந்தார்கள் இருபத்தஞ்சு வயசு அவங்க மௌத்தாயிட்டாங்க அந்த நேரத்தில் ரெண்டு விஷயம் ரசூல்லாவுடைய இழப்பு கட்டுமையான வறுமை அலிபின் அபி தாலிப் ரதில் ஒன்று போறாங்க அபுபக்கரன் சந்திச்சு கேட்கிறாங்க எங்க வாப்பா விட்டு செந்த சில கனிமத்துகள் இருக்குது அதை கொடுத்துருங்கண்டாங்க அவர் சொன்னார் அல்லாவுடைய தூதர் எனக்கு சொல்லியிருக்கிறார் எனக்கு எந்த சொத்தும் வாரிசாக யாரும் இல்லை எல்லாம் தர்மம் வந்து விட்டார் அதனால் ஃபாத்திமா எதையும் எனக்கு தர முடியாது ஃபாத்திமா எப்படி சொன்னார் தெரியுமா என்னுடைய குடும்பத்தை விட நான் உங்களுடைய குடும்பத்தை அல்லா மீது ஆணையாக நேசிக்கிறேன் அகளுள் பைத்தை நான் அல்லாஹ் மீது ஆணையாக நேசிக்கிறேன் ஆனால் ஃபாத்திமா அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு எதை தடுத்தாலும் அதை தர முடியாது இவர் கோ மனிதர்கள் கோவப்பட்டு விட்டார் வீட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் பாப்பீங்க வரலாறுல பையத்து செய்யல அலி ரொதியானவர்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஃபாத்திமா எனக்கு கொஞ்சம் முருகல் வருகிறது பேசாமல் விட்டு விட்டார்கள் ஃபாத்திமாரத சக்கராத் அலி ரொதியானவர்கள் வந்து கேட்கிறாங்க பாத்திமா ரிலான் அபூ பக்ரோதில் வந்திருக்கிறார் உங்களோட பேசணுமாம் என்ன அவங்க திரும்ப கேட்டாங்க மாப்பிள்ளை நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன் நீங்க பேசுங்கண்டாங்க அவரை வர சொல்லுங்கண்டாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அவர் யார் ஹலீஃபா அவர் யார் இந்த உம்மத்தில் யார் அவர் அல்லா கூடிய அவர் போய் உட்கார்ந்து பாத்திமா ரதி எல்லாம் அவனுக்கு என்ன சொல்லுவார் ஃபாத்திமா நான் நெஜமாக வைத்து கொண்டு உங்களுக்கு தரக்கூடாது என்று தடுக்கவில்லை உங்களுடைய தகப்பன் ரசூலுல்லா அதை கொடுக்க கூடாது யாருக்கும் அது இல்லை தர்மம் என்று சொல்லிவிட்டார்கள் பாத்திமா எல்லா என்னுடைய பொருட்களும் அல்லாஹும் அல்லாவுடைய தூதருக்காக வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்த நான் அதை தடுத்து வைத்திருப்பேனா பாத்திமா ஒரு தடவை ஹதீச பரட்டி பாருங்க திரும்ப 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 சொல்றார் பாத்திமா நான் சொல்லுவதை நம்புறீர்களா பாத்திமா ரதனுடைய முகம் மலர்ச்சியாகி அவர்கள் நான் நம்புறேன் என்று சொல்லும் வரைக்கும் அவர் நிற்கிறார் அல்லாஹுடைய நெல்லடியாரில்லை இதுதான் மோமியினுடைய ஒத்துமை நிஃபாக்கு இருந்தா மனசிலே நான் எதுக்கு அடிமையாக நான் எதுக்கு போகணும் நான் யாரு அவர் யாரு இந்த உமத்தில் அவர் யார் அல்லாவுடைய தூதர் புதன்கிழமை மரணிப்பது கஞ்சி நாளைக்கு முன்னாடி கடைசி உரை தலையிலே தண்ணீரை ஊத்திக் கொண்ட ரசூல் அல்லா ஆடு இருக்க கெட்டுக்கொண்டு மிம்பரை கேறி ரசு கொண்டு சொன்னார் நான் என்னுடைய குடும்பத்தை விட பாத்திமா ரதியலான பார்த்து சொன்னார் உங்களை நேசிக்கிறேன் உங்களுடைய குடும்பத்தை நேசிக்கிறேன் நான் தடுப்பேனா கடைசி நேரத்தில் அவர்கள் சிரித்து விட்டார்கள் சரி என்று சொல்லிவிட்டார்கள் இந்த உம்மத்தில் எதை நாடுகிறார்கள் உங்களுக்கு புரியுதா பகமையை அல்ல அல்லாவுடைய நல்லே சுவர்க்கத்தின் சகோதரத்துவத்தை